ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவில். இது ஆண்டளக்கும் பெருமாள் அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இது எங்கன்னா தஞ்சை மாவட்டம், அதாவது கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் உள்ளார இருக்குது. இதில் ஆதனூர் பார்கவி தாயார் சமேத பள்ளி கொண்ட பெருமாள் வந்து காட்சியளிக்கிறாரு. பாலகனாக வந்து நமக்கு அனந்த சயனம் படுக்கையில் அவர் வந்து நமக்கு காட்சி அளிக்கிறாரு. இதில் திருமாலை வேண்டி காமதேனுவும் வந்து தவம் செய்த ஊராக இந்த ஊர் இருக்குது. திருமால் சிலை பல ஆண்டுகளாக வளர்ந்து வரும் ஒரு தேசம், திவ்ய தேசம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது எத்தனையாவது திவ்ய தேசம் அப்படின்னா பதினோராவது திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வாரால் தரிசனம் செய்யப்பட்ட தலம். தனி பாசுர தொகை அதுக்குன்ட்டு அவர் எழுதவே இல்லை. இந்திரனுக்கு சாப விமோச்சனம் பெற்ற தலம் அப்படின்னா இந்த ஆண்டளக்கும் பெருமாள் கோவில் தான். இந்த கோவிலை நாங்கள் போயிருந்தப்போ இங்கேருந்து நமக்கு சாமி புறப்பாடானது. இங்கேருந்து அதாவது பதினோராவது திவ்ய தேசத்திலிருந்து புள்ள பூதங்குடி அப்படிங்கிற பத்தாம் திவ்ய தேசத்திற்கு இந்த சாமியை வந்து நம்ம கொண்டுட்டு போகிறாங்க. நம்ம வல்வீர் ராமர் திருக்கோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பத்தாவது திவ்ய தேசம், சோழ நாட்டின் பத்தாவது திருத்தலமாக இருக்குது. தாயார் வந்து பொற்றாமரையாள். இங்கே வந்து என்னென்னா ஜடாயு மோட்சம் பெற்ற தலம். அதாவது சீதையை ராவணன் கடத்தி கொண்டு போகும்போது அந்த ராவணன்கிட்ட காப்பாற்ற ரொம்ப மிகுந்த போராடியும் வந்து ஜடாயு வந்து காப்பாற்ற முடியல. அப்போ உயிர் விட்ட ஜடாயுக்காக மோட்சம் பெற்ற திருத்தலம் தான் இத்திருத்தலம். இங்கே பொற்றாமரையாள் சன்னதி தான் வந்து நமக்கு தாயார் சமேத தான் நமக்கு வீட்டிருக்காங்க. பொ தாமரையில் வீட்டிருக்கிறதுனால இந்த தாயாருக்கு பொற்றாமரையாள் அப்படின்னு நமக்கு பேர் வந்தது. ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்ததுனால இத்திருத்தலத்தில் வரவங்களுக்கு நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இந்த திருத்தலத்தோட பேக்ரவுண்ட் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுதான். இதில் பின்னை மரம் வந்து நமக்கு தலைவிருட்சமாக இருக்குது. யோக நரசிம்ம சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சன்னதி வச்சுருக்காங்க. பேக் சைட்லேயே நமக்கு வந்து இதுக்கான சன்னதி இருக்குது. இதை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த திருத்தலத்தில் ஜடாயுங்கிறது யார் அப்படின்னா ராமருடைய தந்தை தசரதனுடைய நண்பன் தான் ஜடாயு. அவர் தான் ராமருக்காக சீதையை காப்பாற்ற போரிடுவார். அப்போ அதில் தோற்று போய் தான் வந்து போக ரொம்ப ரொம்ப மிகுந்த போராட்டம் பண்ணி தான் வந்து அவரை வந்து சீதையை காப்பாற்ற முடியாமல் போயிடும். அதுக்கப்புறம் தான் ராமருக்கு திசையை காமிச்சிட்டு அந்த இடத்துல இருந்து அவர் வந்து இறந்துருவார். அதுக்காக அந்த இடத்துல முக்தி கொடுத்த தலம் தான் இத்திருத்தலம். நம்ம ஆண்டலக்கும் பெருமாளில் சாமி புறப்பாடு ஆனதுன்னு பதினோராவது திவ்ய தேசத்தில் போ பார்த்தோம் இல்லையா? அங்கேருந்து புறப்பட்ட சாமி இங்கே வந்து பத்தாவது திவ்ய தேசம், அதாவது புள்ளம்பூதங்குடிங்கிற ஊருக்கு வந்து தெருவில் அப்படியே வந்து பிரகாரமாக அப்படியே சுற்றி வந்து நமக்கு வந்து அருள் பாலிக்கிறாங்க. அங்கேருந்து வந்து இங்கே ராமரை பார்த்துட்டு தான் வந்து வல்வில் ராமருக்கு காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஆலயத்திற்கான நடையை வந்து சாத்துறாங்க.
இதுதான் வந்து நம்ம அதுக்கு அப்போது அவர் வந்தோடனே நமக்கு வந்து அனுமதி கிடையாது. ஏன்னா அங்கேருந்து ராமரை வந்து இங்கே வந்து தரிசிக்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. மேக்ஸிமம் வந்து இந்த கோவில்லாம் நீங்கள் பன்னெண்டு மணிக்குள்ளாரே வந்து பார்த்துருங்க. அப்போ தான் வந்து இதுக்கான நடை வந்து திறந்திருக்கும். இந்த கோவில் மட்டும் பன்னெண்டரைக்கு நடை சாத்துறதா இருந்தது. பத்தாவது திவ்ய தேசம். இங்கே காலை எட்டு மணியிலிருந்து பன்னெண்டு மணி முதலும் ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரையும் நமக்கு வந்து பெருமாள் வந்து காட்சி கொடுக்குறாரு. மேலும் இதுபோல் தகவல்களை அறிய எங்கள் யூடியூப் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.